தமிழக அரசு தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த தனியார் கல்லூரிகள்லையும் ஒரு அரசு இடஒதுக்கீட்டின் கீழே சீட்டு கிடைச்சிருந்து நம்ம போய் ஜாயின் பண்ண போனா அங்க வந்து அதிகமான கட்டணத்தை வந்து வசூல் பண்றாங்க. கவர்மெண்ட் வாங்கக்கூடிய ஃபீஸை விட அதிகமான ஃபீஸை வந்து வசூல் பண்றாங்க. இதனால பல பெற்றோர்களும் பல மாணவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா எல்லாருக்குமே ஒரு குழப்பம், நமக்கு கவர்மெண்ட் கோட்டால தான் சீட்டு கிடைச்சிச்சா இல்ல நமக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டால கிடைச்சிச்சாங்கிற ஒரு குழப்பம் உருவாயிருக்கு. ஏன்னா ரெண்டு லட்சம் கொடுங்க, ஒன்றரை லட்சம் கொடுங்க, எல்லாத்தையும் உடனே இப்பயே கட்டுங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. இப்ப ஒரு செய்தி வந்து நம்ம தமிழக அரசிடம் இருந்து வந்திருக்கு. அதாவது தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்துல இருந்து வந்திருக்கு. இது வெறும் செய்தியாக போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு கவலை எனக்கு இருக்கு. காரணம் என்ன, இந்த மாதிரி வருஷம் வருஷம் சொல்றாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல. சரி, இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம படிப்போமா? அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சிச்சுன்னா, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கான படிப்பு கட்டணம், அதாவது கோர்ஸ் ஃபீஸ், அந்த டியூஷன் ஃபீஸ், அதுக்கப்புறம் விடுதி கட்டணம் ஹாஸ்டல் ஃபீஸ், அதுக்கப்புறம் போக்குவரத்து கட்டணம் அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ், இது எல்லாத்தையுமே நம்மளுடைய தமிழக அரசே ஏற்கும் அப்படிங்கிறத தெளிவா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிகமான இதை தாண்டி வந்து எந்த ஒரு பணமும் வந்து மாணவர்களிடம் வசூலிக்க கூடாதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அப்படி நடக்குதா? இல்லையே. ஒரு பையன் கோயம்புத்தூர் போயிட்டு என்கிட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்கிறாங்க சார், நான் இப்ப உடனே கட்ட சொல்றாங்க சார், ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல சீட்டு கிடைச்சிருக்கு, ஆனா எனக்கு நிலைமையை பாருங்க சார், இது மாதிரி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல படிக்காம வேற ஏதாவது படிச்சிருப்பேன் சார் அப்படின்னு மாணவர்கள் கதறாங்க. அதை விட பெற்றோர்கள் அதை விட ரொம்ப கவலைப்படுறாங்க. ஓகேவா? இது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தெளிவான விஷயம் என்னன்னா, அதாவது உங்களுக்கு முதல் பட்டதாரி முதல் பட்டதாரி மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் டியூஷன் ஃபீஸ் சலுகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொறியியல் கல்லூரிகள் சேரும் முதல் பட்டதாரி மாணவர்களிடம் கல்வி கட்டணம் வசூலிக்க கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்றாங்க? முதல் பட்டதாரி அதாவது மாணவர்களா இருந்தா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல எவ்வளவு வந்து அதுல ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கம்மி பண்ணணும். அது வந்து டியூஷன் ஃபீஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அதுல இருந்து குறைக்கப்படும் கட்டாயமா. அதையும் இப்போ வந்து ஒரு தவறு நடக்குது. நீங்க வந்து அதுல டியூஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்ல அவங்களுக்கு வந்து அதுல போடாம இருந்தா, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னு போடாம இருந்தா அங்க நேர்ல வச்சிருந்தாங்கன்னா வாங்கிக்க மாட்டேங்கிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் என்னங்க சொல்றது? வெறும் அறிக்கையா மட்டும் வந்தா பிரச்சனை இல்லை. எந்த கல்லூரியா இருந்தாலும் தனியார் கல்லூரிகள் இந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்குறாங்க. இது இல்லாம அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில இந்த S C, S C A, S T, converted Christian இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டு லட்சத்துக்கு வருமானம் குறைவாக இருந்ததுன்னா அவங்களுடைய அனைத்து அதாவது அனைத்து கட்டணத்தையும் தற்போது வந்து அவங்க கட்ட வேண்டியதில்லை. அவங்களுக்கான பணத்தை வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து செலுத்தும், செலுத்திய பிறகு அவங்க கட்டலாம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. யாரு? S C, S C A, S T, converted Christian. ஆனா அப்படி நடக்குதா? இல்லையே, அது மாதிரி நடக்கலையேப்பா. அவங்கதான் லட்சக்கணக்கில் வாங்குறதே ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாங்குறாங்களே, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஆயினும் அரசின் மேற்படி ஆணைகளை மீறி சில பொறியியல் கல்லூரிகள் கலந்தாய்வின் வழி அரசு இடஒதுக்கீட்டில் மாணவ மாணவிகளுக்கு அனைத்து கட்டணங்களையும் செலுத்த வற்புறுத்தினால் புகார்கள் பெறப்படுகின்றன. நிறைய பேர் இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்களாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அரசு ஒதுக்கீட்டில் கலந்தாய்வின் மூலம் சேர்க்கைக்கு வரும் மேற்கொண்ட அரசு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா ஏதாவது பணம் இந்த மாதிரி வாங்கினா கண்டிப்பா வந்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு போட்டிருக்கு. இது ஒரு வெத்த அறிக்கை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எங்கேயாவது இது மாதிரி போட்டிருக்க மாதிரி எங்கேயும் உண்மையா அப்படியே நம்ம தமிழக அரசு சொல்லிட்டாங்கன்ட்டு எல்லா பொறியியல் கல்லூரிகளும் உண்மையா எச்சரிக்கை அப்படியே கேக்குதா? காது கொடுத்து கேக்குதா? இல்லையே. எங்க போனாலும் எவ்வளவு பணம் வசூலிக்காங்க தெரியுமா? மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அரசு இடஒதுக்கீட்டின் கீழே இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங்கை நடத்தாதீங்க. இப்போ நாங்க வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம் தெரியுமா? தனியார் கல்லூரிகளை தூக்கிடுங்க. எப்படி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருக்கு, போய் சேர்ந்துக்க. தனியார் கல்லூரிகள்லாம் போய் நேரடியா சேர்ந்துக்க. எனக்கு அரசு இடஒதுக்கீட்டின் கீழே எல்லாம் நீங்க கொண்டு வர வேணாம். அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த கவுன்சிலிங் இப்படி நடத்தாதீங்க. ஒன்னே ஒண்ணு, அஞ்சு வகையான கல்லூரிக்கு மட்டும் அஞ்சு வகையான கல்லூரி, அதாவது குறிப்பா நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகள், அதுக்கப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஒண்ணு வருது, அதுக்கப்புறம் சிக்ரி சிப்ட், அதுக்கப்புறம் நம்மளுடைய மத்திய மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள், அப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஆஹ் நம்மளுடைய உறுப்பு கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தோட அரசு கல்லூரிகள், இதுக்கு மட்டும் கவுன்சிலிங் வைங்க. ஏன்னா எங்க போனாலும் என்னப்பா எனக்கு அரசு இடஒதுக்கீட்டின் கீழே நீங்க தானே இடஒதுக்கீடு கொடுத்து இதுல வந்து இவ்வளோ ஒரு ஒரு சீட்டு உங்களுக்கு எடுத்துக்கலாம். குறிப்பா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு தனியார் கல்லூரியில நீங்க போய் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ஃபீஸ் வாங்க வேண்டியதுன்னா என்னன்னா, என்பிஏ இருந்தா ஐம்பத்தஞ்சாயிரம், என்பிஏ இல்லைன்னா ஐம்பதாயிரம், இதுதான் வாங்கணும் உண்மையான டியூஷன் ஃபீஸ். ஆனா அப்படி இங்க வாங்கப்படுதா? இல்லையே. அதுக்கு மீறி அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக் ஃபீஸு, அதுக்கப்புறம் லேபரட்டரி ஃபீஸு, அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு, இதெல்லாம் சேர்த்து ஒன்றரை லட்சம் வந்துருது. அதனால மாணவர்கள் மிகப்பெரிய லெவல்ல பாதிக்கப்படுறாங்க. இந்த செய்தி வெறும் செய்தியாக போய்விடும் என்பதுதான் நான் சொல்றேன். நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நீங்க ஏதாவது ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துல எந்த கல்லூரியிலையாவது பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில இருந்தீங்கன்னா நேரடியா சென்னைக்கு வாங்க. சென்னைக்கு நேரடியா வந்துருங்க. டோட் இந்த இருக்கு பாருங்க, டோட், அதுதான் தொழில்நுட்ப கல்வி, நம்மளுடைய கல்வி தொழில்நுட்ப கல்வி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, இயக்ககம், அதாவது டைரக்டரி ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. இங்க சென்னையில தான் இருக்கு அந்த ஆபீஸ். நேரடியா வாங்க. நீங்க எந்த ஊரா இருந்தாலும் உங்களுக்கு எங்கேயாவது உங்கள்கிட்ட பணத்தை புடுங்கிட்டு கொடுக்க முடியாம சில கல்லூரிகள் பிரச்சனை பண்ற கல்லூரிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தா நேரா டோட்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அந்த கல்லூரி மீது நடவடிக்கை கட்டாயமா எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
இங்க வந்து நீங்க அதுக்கான புகாரை எழுதி இந்த கல்லூரியில இவ்வளவு வசூல் பண்ணிக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல எனக்கு வந்து என்கிட்ட பணம் வசூலிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தா நேரா சென்னைக்கு கிளம்பி வந்துருங்க. இங்க டோட் ஆபீஸ் இங்க தான் இருக்கு. நீங்க DirectorateofTechnicalEducation office எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் அப்படிம்பாங்க. இது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அங்க போய் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த கல்லூரி மீது கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. அதனால மாணவர்கள் பயப்படாம இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. என்ன பண்றது, செய்தியா தான் வருதுங்க. தனியார் கல்லூரிகள் இப்படிதான் இருக்கு. இது இப்ப இல்ல, எத்தனை வருஷம் தொடர போகுதுன்னு தெரியல. கல்வி சமமா எல்லாருக்கும் கிடைச்சிச்சுன்னா இந்த பிரச்சனை இல்லை. இங்க போனா இவ்வளவு இங்க லட்சம், அங்க போனா அவ்வளவு லட்சம், என்னத்த சொல்றது, பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.